வணக்கம் நண்பர்களே. Kerala lotteryயில் இன்றைக்கி 17ஆம் தேதி என்ன ரிசல்ட் வரும்? நம்ம வந்து இது எனது கணிப்பு வீடியோவை எனது கணிப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன கால்குலேஷன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சரியாக புரியும். சரிங்களா? இன்றைக்கி நமக்கு கீ நம்பர் கீ வேர்டு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 86 12 10 இதுதான் கீ நம்பர். சரிங்களா? இதில் ஏதாவது ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் எந்த நம்பர் இருக்கோ அப்படி தான் நம்மளுடைய கணிப்பு. இப்போ நம்ம 4 டிஜிட் நம்பர் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த 4 டிஜிட் நம்பர் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி கால்குலேஷன் எடுக்குது, இந்த நம்பர் மற்றவங்கக்கிட்ட எப்படி கரெக்டாக மேட்ச் ஆகுது, அப்போது இந்த நம்பர் வருமா அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்கணும். சரிங்களா? இப்போது நமக்கு வந்து டிஏபிசி 4 நம்பர், இந்த 6 நம்பரில் 4 நம்பர் கொண்டு வர போகிறோம். இந்த டி போர்டில் வந்து 8 வந்து ஸ்ட்ரைட்டு. சரிங்களா? அடுத்து ஏ போர்டு. இந்த ஏ போர்டு எப்படி எடுக்கிறதுனா 6 + 1 7. சரிங்களா? அடுத்து பி போர்டு. பி போர்டு எப்படி எடுக்க போகிறோம்னா 2 + 1 3. சி போர்டு எப்படி எடுக்க போகிறோம்? 0. அதாவது ஃபஸ்ட்டு 8ங்கிறது வந்து டியில் எடுக்கிறோம். அடுத்து 2 நம்பரை கூட்டி 6 + 1 7 வந்து ஏ போர்டு எடுக்கிறோம். அடுத்து 2 நம்பர் கூட்டி 2 + 1 3 வந்து பி போர்டு எடுக்கிறோம். அடுத்து நம்பர் ஸ்ட்ரைட்டு 0. 87 30. கீ நம்பர்லேருந்து நமக்கு கிடச்ச நம்பர் வந்து 87 30. இதை இதில் பார்ப்போம், மற்றவங்க கொடுத்த கெஸ்ஸிங்கில் பார்ப்போம். இது பார்த்துங்க டிஏபிசி, அதாவது 6 + 2 டி போர்டு வந்து 8, 9 - 2 7 வந்து ஏ போர்டு. சரிங்களா? அடுத்து 9 - 6 பி போர்டு. அடுத்து 9 + 1 0 10. சரிங்களா? சி போர்டு 87 30. இங்கிட்டு பார்த்தாலும் அதுதான் வருது. அடுத்தவங்க கெஸ்ஸிங், அதாவது இவங்க 25 80 கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ரிசல்ட்டு எப்படி வரும்னா 10 - 2 8, 2 + 5 7, 8 - 5 3, 0 வந்து ஸ்ட்ரைட்டு. சரிங்களா? 87 30. இதில் ஃபஸ்ட்டு போர்டு 8, இங்கே ஒரு போர்டு 7, டேஸு இங்கே வந்து 0. அப்போ நம்ம கணிப்பில் வர்ற நம்பர் 8730. உங்கள் கணிப்பில் என்ன நம்பர் வருது? தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மால் 3 டிஜிட் 4 டிஜிட் விட முடியும். நன்றி, வணக்கம்.